எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்னைக்கு எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேன் பழம் மரத்தை பற்றின பதிவு. இது எங்கள் வீட்டில் மாட்டி தோட்டத்தில் இருக்க தேன் பழ மரம். இது சிறு மர வகையை சார்ந்தது. இது பார்த்திங்கன்னா 7 முதல் 12 மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியது. பல கிளைகளை உடையதாக இருக்கும். இதனுடைய இலைகள் கொஞ்சம் கூர்மையாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா பல மருத்துவ குணங்களை உடையது. இதனுடைய இலை, பூ, காய், வேர் என்று அனைத்து பாகங்களும் மருத்துவ பயனுடையது. இது சிரஞ்சீவி மூலிகையும் கூட. இதனுடைய பழம் பார்த்திங்கன்னா நல்ல சிவப்பு நிறத்தில் இருக்கும். காயாக இருக்கிறப்போ பச்சை நிறத்திலும், பழுத்ததுக்கப்புறம் நல்ல சிவப்பு நிறத்திலும் இருக்கும். நல்ல தித்திப்பாக இருக்கும். பூக்கள் அழகாக வெண்மை நிறத்தில் இருக்கும். இந்த பழத்தை உடச்சி உள்ளே இருக்க பார்க்குறப்போ நெய் போல் இருக்கிறதுனால இதை நெய்ப்பழம்னு சொல்லுவாங்க.